நண்பர்களுக்கு வணக்கம். நான் கனகராஜ் சங்ககிரி. இப்போ நான் வந்து கனகராஜ். நம்ம சேனல் பேர் வந்து KMS audio lab. First KMS digital மீடியான்னு இருந்து இப்போ இந்த மாதிரி மாற்றிருக்கோம். நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் பார்த்திங்கன்னா KMS digital மீடியான்னு இருக்குது. இது மாதிரி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு மெசேஜ் வருது மெசேஞ்சரில், ஏமாத்துறாங்க அப்படின்னு ஆரம்பிக்குது. ஸோ யார் ஏமாத்துறாங்க அப்படின்னு பேச வரும்போது நீங்கள் தாண்டா ஏமாத்துறீங்க அப்படின்றாங்க. என்னென்னு அப்படியே பேசிட்டு போனால் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் யாரோ ஒருத்தர் கமெண்ட் மூலிமா இன்னொருத்தரை ஏமாற்றிட்டாராம். அது இப்போ வந்து அந்த என்கிட்ட வந்து சண்டை போட்ட அவரை பற்றின டீட்டெயில் எதையுமே எனக்கு கொடுக்கல. ஃபோன் நம்பர் கேட்டேன், கொடுக்கல. கேட்டால் இது வந்து என்னுடைய ஆஃபீஸ் நம்பரு, அந்த நம்பர்லாம் வெளியில் கொடுக்க முடியாது அப்படின்றாரு. டீட்டெயில் எந்த ஒரு டீட்டெயிலும் தரமாட்டுறாரு. ஆனால் நம்மளை திட்டுறாரு, மிரட்டுறாரு. அதாவது நான் ஏமாத்துறேன் அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, என்னுடைய பேஜில் கமெண்ட் வழியாக யாரோ ஒருத்தர் அவர்கிட்ட ஒரு ஆர்டர் எடுத்திருப்பாங்க போல், எடுத்து 13,000 ரூபா ஏமாற்றிட்டாங்களாம். அவர் சொல்கிறது வந்து 10,000 ரூபா ஒரு தடவை அனுப்புனேன், 3,000 ரூபா அனுப்புனேன், எனக்கு பணம் வரல, நீங்கள் தாண்டா ஏமாத்துறீங்க, உங்களை சும்மா விட மாட்டேன், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படியே பேசிக்கிட்டே போனால் என்னன்றாரு, உன் பேரை வச்சு தானே அவன் இது பண்ணான், KMS வச்சு தானே இது பண்ணான், ஒன்று என் பணத்தை வாங்கி கொடு, இல்லை நீ அந்த பொருளை கொடு அப்படின்றாங்க. யாருன்னே தெரியாத ஒருத்தர் என் பேரை சொல்லி யாரோ ஒருத்தர்கிட்ட வேறு யாரோ ஒருத்தர்கிட்ட ஏமாத்துனதுக்கு நான் எப்படி பணம் தர முடியும், அல்லது நான் எப்படி பொறுப்பேற்க முடியும்னு எனக்கு தெரில. கேட்டால் உன்னோட இது மூலியமாக தானே அவங்க வந்தாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. ரொம்ப இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன் கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குது. அவர் திரும்ப திரும்ப நம்ம மேலேயே குற்றம் சொல்கிறது இல்லாமல் கொஞ்சம் தகாத வார்த்தையெல்லாம் பேசுகிறாரு. அதுவும் இல்லாமல் மிரட்டுறாரு. என்னன்றாருன்னா, நான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் அப்படின்றதோடு இல்லாமல், நான் என்ன சேலத்தில் இருக்கேன், எனக்கும் ஆளுங்க இருக்கிறாங்க சேலத்தில், அவங்கள்ட்டலாம் நான் என்ன சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அப்படின்னா என்னென்னா அவர் மிரட்டுறாரு, நேரடியாகவே மிரட்டுறாரு. ஸோ அப்படி மிரட்டுற அளவுக்கு இதில் எதுவும் என் மேலே இருக்கக்கூடிய தப்பாக எனக்கு தெரியலை. ஏன்னா நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் இது வரைக்கும் யாரையும் நான் ஏமாற்றினதும் இல்லை. ஸோ அந்த மாதிரி யாராவது ஏமாந்தீங்கன்னா இருந்தீங்கன்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். மேக்ஸிமம் நான் தான் ஏமாந்துருக்கேன்னு சொல்கிறத விட ஒன்று என்னோடய மறதி, இன்னொன்று ஒரு சில நேரங்கள் நான் சரி போ அப்படின்னு விட்டுருக்கேன். ஏன்னா நான் ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணி அனுப்பி எனக்கு பணம் வராமல் இருக்குது, இன்னுமே இருக்குது. அதே மாதிரி யார்கிட்டையும் நான் பணம் வாங்கிட்டு ஆம்பிளிஃபையர் கொடுக்காமையோ அல்லது போர்டு அனுப்பாமையோ இல்லை, டிலே ஆகிருக்கலாம். மேபி நான் வந்து மறந்துட்டு திரும்ப ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து கூட நான் அனுப்பியிருக்கேன். யாருக்கும் பணத்தை வாங்கிட்டு இதுவரையில் ஏமாந்தது இல்லை. அதேமாதிரி சர்வீஸ் கொடுத்தாங்கனாலும் டிலே ஆகிருக்கு. ஆனால் நான் போர்டு தராமல் இருந்ததில்லை. என்கிட்ட இப்போ வரைக்கும் 2 பேரோட சர்வீஸ் போர்டு மட்டும்தான் அனுப்பாமல் இருக்குது. ஒருத்தர் ரமேஷ்னு ஒருத்தர், அப்புறம் இன்னொரு போர்டு 4 ஃபீட் போர்டு ஒருத்தர் கொடுத்துருந்தாரு. அவருடைய பேர் தெரில, ஆனால் போர்டு ரெடியாக இருக்குது, கேட்டால் நான் கொடுத்துருவேன். ஸோ 2 பேர் தான். அந்த ரமேஷ்ன்றவருக்கு வேறு போர்டு ஆர்டர் சொல்லியிருக்காரு, அவர் கூட அதோடு சேர்ந்து கொடுத்துடலாம். ஆனால் அவரும் நானும் கான்டாக்டில் தான் இருக்கோம். லாஸ்ட்டாக கூட போர்டு வாங்கியிருக்காரு, பாக்ஸ் வாங்கியிருக்காரு. அது வரைக்கும் எங்களுக்குள்ள தொடர்பு இருந்துட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது என்னைய வந்து தேவையே இல்லாமல் இப்படி பேசுகிறதுக்கான காரணம் என்னன்றது எனக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் இது இப்போது ஜனவரியில் ஒரு கால் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு 1800 ரூவா நான் வாங்கிட்டு ஏமாற்றிட்டேன் அப்படின்னு. ஏமாற்றிட்டேன். உடனே 10 நிமிஷத்தில் ஒரு ஜிபே நம்பர் கொடுத்து இந்த நம்பருக்கு நீ பணம் போடணும், இல்லைனா உன்னுடைய சோசியல் மீடியா எல்லாத்தையும் நாங்கள் வந்து பிளாக் பண்ணிடுவேன், நான் போலீஸ் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்ச நண்பர்கள் மூலிமா ஒரு சில காவல்துறை அவங்கக்கிட்ட சொல்லி விசாரித்ததில் கடைசியாக பார்த்தா பேச சொன்னோம். உண்மைன்னு சொன்னால் ஒருவேளை என்னுடைய அந்த ஒரு சின்ன ஒரு இது என்னன்னா ஞாபகம் மறதி, அதில் ஏதாவது நான் மிஸ் பண்ணிட்டேனோ அப்படின்ற ஒரு பயத்தில் கேட்டு சொல்லுங்கள், நிஜமாலுமே நான் வந்து பண்ணியிருந்தேன் அப்படின்னா நான் வந்துட்டு அந்த அமௌண்ட்டை கூட நான் திருப்பி கொடுத்துட்றேன், நான் ரெடியாக இருக்கேன், உடனே கூட போட்டுறேன் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் அதை விசாரித்து பார்த்தா உண்மையாலுமே அவர் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ஆர்டரும் இல்லை, நம்மளை ஏமாத்துகிற ஒரு நோக்கத்தில் தான் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்துச்சு. ஸோ அந்த இடத்துல நம்ம எந்த அமௌண்ட்டும் அனுப்பலை. அனுப்புகிற வரைக்கும் ஜிபே வரல பொருளும் போய் ரவி ரவின்ற பேர் வந்துச்சு. அது வரைக்கும் போயிட்டு அதை அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. சரி, இதை ஒன்றும் பெருசு பண்ண வேணாம், அதை பற்றி வீடியோ எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஸோ இது ஒரு சில நண்பர்களுக்கு மட்டுமே தெரியும். அது இது சம்மந்தமாக நான் உதவி கேட்ட நண்பர்கள் ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரியும். ஸோ இது அதோடு முடிஞ்சிருச்சு. இப்போ இன்றைக்கி காலையிலேருந்து எனக்கு வந்துட்டு இதே தான் வருது, இந்த மாதிரி ஏமாற்றிட்ட. அதாவது நான் ஏமாற்றலை, அவரும் சொல்கிறது என்னென்னா என் பேரில் ஏமாற்றிருக்காங்களாம். ஸோ என் பேரில் கூட இல்லை, என்னுடைய ஐடி மூலிமா, என்னுடைய ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய அந்த குரூப் ஐடியில் யாரோ ஒருத்தர் என்னுடைய பேரை சொல்லி ஏமாற்றிட்டாங்களாம். உன்னோட பாக்ஸை காமிச்சாங்க, உன்னுடைய ஸ்பீக்கரை காமிச்சாங்க, காமிச்சு தான் அட்வான்ஸ் பணம் வாங்கினாங்க. நான் இது வரைக்கும் 10,000 ரூபா ஒரு தடவை, 3,000 ரூபா ஒரு தடவை அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுகிற அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய டீட்டெயில் கேட்டால் தரமாட்டேன்றாரு. சரி, நீங்கள் ஒருத்தருக்கு அனுப்புனதாக சொல்கிறீங்களா, அந்த ப்ரூஃப் என்ன, அதை காமிங்க அப்படின்னாலும் உங்ககிட்ட நான் ஏன் ப்ரூஃபை தரணும் அப்படின்றாரு. ஆனால் கடைசியாக அவர் சொல்கிறது என்னென்னா, என் பணத்தை கொடு, சாரி பணத்தை வாங்கி கொடு, இல்லை அப்படின்னா எனக்கு வந்து பொருளை கொடு அப்படின்றாரு. நான் எப்படி அவருக்கு கொடுக்க முடியும் அப்படின்றது எனக்கு தெரில. அவர் ஒரு நம்பர் தராரு, அவங்க வந்து அவர் நம்பரை வந்து பிளாக் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. நான் அவரோட ஃபோட்டோ காமிக்கிறாரு, அந்த ஃபோட்டோ யாருன்னே எனக்கு தெரியாது. இது வரைக்கும் நான் எனக்கு தெரியாத ஒரு நபர். நான் எந்த வகையில் இதுக்கு நான் பொறுப்பாக முடியுன்றது எனக்கு தெரில. ஒன்றே ஒன்று, என்னுடைய பேஜில் வந்து கீழே கமெண்டில் வேறு யாரோ ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை மூலிமா ஏதோ நடந்திருக்குன்றது மட்டும் எனக்கு தெரியுது. அவர் வேறு எந்த டீட்டெயிலும் இது மாதிரி பண்ண இல்லை, இந்த ஆம்பிளிஃபையர் ஆர்டர் சொன்னேன், இதை எதையுமே அவர் சொல்லலை, எந்த ஒரு டீட்டெயிலும் சொல்லலை. அவர் சொல்கிறது இதுதான் சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட அவர் பேசின நம்பர் வேறு, அதே மாதிரி நான் போட்டு விட்ட பணம் போட்ட நம்பர் வேறு, அவர் யாரோ ஒரு டிரைவர் மூலிமா பணம் வாங்கினார் அப்படின்றாரு. இதையெல்லாம் எப்படி நான் வந்து கனெக்ட் பண்ணுறதுனே தெரில. ஏன்னா எங்கேயுமே ஒரு நம்பகத்தன்மை இல்லை, அது சரியான தகவலும் இல்லை, அதுக்கான டீட்டெயில் கேட்டாலும் தரமாட்டுறாரு. சரி அப்படின்னா நம்ம இதை இதை எப்படி கையாளுறது அப்படின்ற மாதிரி ஒரு நண்பர், காவல்துறை நண்பர், அவர்கிட்ட கேட்டால் எந்த டீட்டெயில் கேளுங்க, டீட்டெயில் வந்துச்சு அப்படின்னா பேசலாம், இல்லை அப்படின்னா இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இந்த மாதிரி ஃபேக்காக இருக்காங்க ஏமாத்துறதுக்கு, அதனால் இதை பற்றி ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பயந்துக்காதீங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, என்னுடைய பெயர்லேயோ அல்லது என்னை வச்சோ எந்த ஒரு ஆர்டரும் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒன்று என்னுடைய நம்பர் அல்லது என்னுடைய கடை நம்பர் இல்லை என்னுடைய பாக்ஸ் செக்ஷன் விக்னேஷ்ன்ற நம்பர் தவிர வேறு எந்த நம்பராக இருந்தாலும் தயவு செஞ்சு நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டோ இல்லை எதுவுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டாம். எந்த ஒரு டீட்டெயிலும் நாங்கள் எங்கள் 3 பேர்த்த தவிர வேறு யாரும் பேச போகிறது கிடையாது. ஒன்று என்னுடைய நம்பர், இல்லைன்னா கடை நம்பர், அப்படி இல்லை அப்படின்னா பாக்ஸ் அடிக்கிறவர் என்னுடைய மாப்பிள்ளை விக்னேஷ், அவருடைய நம்பர் தவிர வேறு எதுவும் எங்ககிட்ட இல்லை. நாங்கள் யார்கிட்டையும் பணம் வாங்கிட்டு இது வரைக்கும் ஏமாற்றினது இல்லை, இனிமேலும் ஏமாற்றவும் மாட்டோம். எங்களுக்கு நாங்கள் உழைச்சி சம்பாதிக்கிற காசு போதுமானது. நம்ம யாரையும் ஏமாற்றணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை. அதேமாரி யாரையும் நம்ம குறை சொல்லி யாரையும் தப்பு பண்ணி யாரையும் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. நான் பாட்டில் என் வேலை உண்டு நான் உண்டுன்ருக்கேன். ஸோ நம்ம இது வந்து ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்ல ஒரு தகவல்னு சொல்கிறேன். ஸோ என்னுடைய பேஜில் பண்ணாலும் சரி, எதுவாக இருந்தாலும் என்னக்கிட்ட பேசுங்க, என்கிட்ட பேசி ஆர்டரு எதுனாலும் பண்ணுங்கள். தயவு செஞ்சு குறுக்க கமெண்டில் வர்றவங்கக்கிட்ட யாருக்கிட்டையும் எந்த ஒரு ஆர்டரும் கொடுத்து நீங்கள் வந்து ஏமாற வேண்டாம். அப்படி ஏமாந்தால் நான் பொறுப்பாகவும் முடியாது. நிறைய பேர் இந்த இன்பாக்ஸ், அதாவது டைரெக்டாக என்கிட்ட பேசாமல் கமெண்டில் கேட்குறது, கமெண்டில் பேசுகிறது, இதெல்லாம் வந்து நிறையா பண்ணுறாங்க. அதில் ஃபேஸ்புக்லாம் இது கொடுக்க வேற ஒருத்தங்க வந்து உள்ளே பேசி அந்த ஆர்டர் இது பண்ணுறது, இது மாதிரி நிறையா வேலைகள் நடக்குது. அதுக்கு நான் எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது. எனக்கு நேரடியாக என்னுடைய நம்பருக்கு ஃபோன்பே ஜிபே பண்ணியிருந்தால் அதுக்கான பொறுப்பு நான் அதுக்கான பணமோ அதுக்கான பதிலோ பொருளோ எதுவாக இருந்தாலும் நான் பண்ண வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. இது வரைக்கும் நான் யாரையும் ஏமாற்றினது இல்லை. அட்வான்ஸ் 10,000 ரூபா ப்ளஸ் 3,000 ரூபா சொல்லியிருக்காங்க. பட் அது அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்க எனக்கு போடல அப்படின்றது. நம்ம வந்து அந்த மாதிரி யார்கிட்டையும் அட்வான்ஸ் வாங்கி ஏமாத்துறதோ இல்லை. டிலே ஆகலாம், ஆனால் ஏமாற்ற மாட்டேன். ஏதோ வேலை விஷயத்தில் டிலே ஆகலாம். எனக்கு வர வேண்டிய பணம் வேணால் இன்றைக்கும் வெளியில் நிறைய இருக்குது.
நான் போர்டு அனுப்பிட்டு இன்னும் கேட்காது, பில்லு சொல்லாது, அவசரத்தில் பில்லு சொல்லாமல் இன்னும் வாங்காமல், நான் பணம் அனுப்பி நான் ஆம்ப் அனுப்பிட்டு எனக்கு இன்னும் பணம் வராது இருக்குது. பணமே வரல. ஒரு 4 சேனல் ஆம்பெலாம் அனுப்பினேன், 500 ரூபா தான் அட்வான்ஸ் கொடுத்தாங்க. பேலன்ஸ் அமௌண்ட் இன்னும் போடலை, அவ்வளோதான், அது போச்சு. இந்த மாதிரி ஒரு 5.1 லாரிக்கு அனுப்பினேன், அதில் இன்னும் ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே பணம் வர வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி நிறைய அனுப்பிட்டு பணம் வராதது இருக்குது. ஆனால் நான் யாருக்கும் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறதோ எதுவும் பண்ணலை. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். வீடியோவை பார்த்துருந்தீங்க அப்படின்னா எங்கேயாவது யாருக்காவது நான் மிச்சம் வச்சுருந்தேன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.